ஆஹா, எங்கள் அண்ணன் வந்துட்டான் போல இருக்குது. ஸ்டெப் ஏறுற சவுண்டு கேட்குது. வேலைக்கு போகாமல் லீவ் போட்டு மொபைலில் ஃபில்ம் எடுத்துன்னு தெரிஞ்சால் என்னை உயிரோடவே விட மாட்டான், சாவியே அடிச்சிடுவான். அவனுக்கு தேவை பணம். எங்கே இருந்தானா போயிட்டு பணம் எடுத்துன்னு வந்து கொடுத்துடணும், அவ்வளோதான். இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாக இருக்கணும்னா முக்கியமான ஒரே ஒரு வழி தான் இருக்குது. கஷ்டப்பட்டாவது பணத்தை சேர்த்து வச்சுங்க. பணம் சேர்த்த பிறகு நீங்கள் நினைக்கிற எல்லா நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே சாதாரணமாக நான் பேசுகிற மாதிரி அன்பு பண்பு பாசம் எல்லாம் சொல்லிட்டு பேசினு இருந்தால் தெருவில் இருக்கிற ஒரு சாதாரண ஆள் கூட நம்மளை மதிக்க மாட்டான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பணத்தை மேல் பாக்கெட்டில் வச்சுன்னு பேசினா உதவாதவன் கூட நம்மக்கிட்ட உதவுவான், நம்மளை மதிப்பான். ஸோ முதல்ல கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வச்சுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை தாராளமாக செய்யுங்க. யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்காதீங்க. இந்த உலகத்தில் இதுவரையும் நான் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாதுன்னு ஒரே ஒரு செகண்டு கூட நான் நினச்சதே கிடையாது. உங்கள் சொந்த வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த உலகத்தில் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் கண்ணுக்கு கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. நீங்களா புது வாய்ப்பு உருவாக்குங்க என்ன மாதிரி. Thank you so much and I love you so much friends. இப்போவும் எப்போவும் priyamudanungalvino. ஃப்ரெண்ட்ஸ், அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. என் மனசில் தோணுதை சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லிக் கொடுங்க, நானும் கற்றுக்கிறேன். இந்த பக்கத்து பில்டிங்கில் ட்ரில்லிங் மிஷின் தொல்லை வேற தாங்கலையே. ஐயோ, இவன் வந்துட்டான் போல இது. லாஸ்ட்டு சீனு முடியறதுக்குள்ளே வந்துட்டான். இனி ஒரு வேலை நடக்காது, சும்மாவே தலை கெடுத்துருவானே. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறது தெரிஞ்சால் உயிரை வாங்கிடுவானே. இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போகிறோன்னு ஒன்றுமே தெரியலையே. கிளைமேக்ஸ் எப்படி முடிக்கிறது தெரியலையே. மொபைல் கேமரா ஆஃப் பண்ணிடலாமா? இல்லை வேணாம் வேணாம், அவன் ரியலாக கோவமாக பேசுவான், அதை அப்படியே டைலாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெறுப்பேற்றி நம்மளே உள்ளே வர வச்சிடலாம், சைலண்ட்டாக இருந்துடலாம். அதான் நமக்கு நல்லது. அவன் பேசுகிறது பேசிட்டோம், யூஸ் பண்ணிக்கலாம். டோர்கிட்ட தான் பக்கத்தில் இருக்கிறான் போல இருக்குது. கிச்சனுக்கிட்ட வந்துட்டான். இப்போ தண்ணி குடிப்பான். நம்ம கமக்கமாக இருந்துடலாம். அவனே கதவு திறப்பான், சைலண்ட்டாக உட்காந்துடலாம். அதான் நல்லது. கதவு திறந்து பார்த்தா திட்டுவான். நம்ம குறுக்க பேசாமல் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் கேமரா ரன்னிங்லேயே இருக்கட்டும், அதான் சூப்பர். இந்த ட்ரில்லிங் மிஷின் சத்தம் வேறு தாங்கலையே, என்னதான் பண்ணுறது தெரியலையே. இவன் லேட் பண்ணுறதை பார்த்தா கிளைமேக்ஸ் முடியாது போல இருக்கே.
டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், ஒரே டென்ஷன். ஐயோ, கேமரா ஆஃப் பண்ணிட்டு போய் உக்காந்துடலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா? எதுக்கோ நம்ம ஸ்டைலில் வெயிட் பண்ணுவோம், அதான் சரி. பொறுமை கடலிலும் பெரிது, அதுதான் சரி. வந்துட்டான்டா என் தலைவன், இனி கழுவி கழுவி ஊற்ற போகிறான் என்ன. ஐயோ, கோமா பார்க்குறானே, கெட்ட வார்த்தை எதனா பேசிட்டு போகிறான். மொபைல் வேறு ஆன்ல இருக்குது.
என்னடா பண்ணீங்க?
தப்பிச்சேன்.
கதை எழுதுங்க. என்ன கதை எழுதுங்க?
அப்பாடா, முத முறையாக அவன் கெட்ட வார்த்தை பேசாமல் விட்டான். வினோ, கேமரா எடுக்காத, முள்ளே எஸ்கேப் ஆகிடும், அதான் நல்லது. டேய், நாளே செவுத்துக்குள்ளே உட்காந்து இந்த திறமையை காமிக்கிறேன்னு ஆகாதுடா. வெளியே போயிட்டு எங்கேயாச்சும் ட்ரை பண்ணு, அப்போ தான் புது புது விஷயங்கள் தெரிய வரும், கற்றுக்குவ. போ. பரவாயில்லையே, ஒன்றும் திட்டாமல் அமைச்சிட்டான். எத்தனை தடவை காரி துப்புனாலும் பண்ணந்தே பண்ணிந்து சொல்லந்தே சொல்லிந்து. இருந்தாலும் அவனை விட திறமசாலிய நானும் இன்னும் பார்க்கல. நானே ஒத்துக்கிறேன், அவன் திறமசாலி தான். ஆனால் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக அவன் இந்த நாலு செவுத்து தாண்டி போய் தான் ஆகணும். அப்போ தான் அவன் திறமை இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே அவனால் காட்ட முடியும். கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிடுவான் இங்கேருந்து வெளியே போனான். அது உங்களுக்கும் தெரியும், சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி என்னதான் கதை எழுதியிருப்பான் இந்த நாலே செவுத்துக்குள்ளே. சரி, அவன் போட்டால் பார்ப்போம்.
நோ, எங்கண்ணா இருக்க? 3 நாளா ஆளே காணோம். ஆனா உன்னை தேடி நிக்கிற, போன் பண்ணா போன் எடுக்க மாட்டியா நீ? என்ன பண்ணிட்டு வந்துக்கிற நீ? இன்ஜினியர் என்ன கத்து கத்துன்னு கத்தினுக்கிறான் பிளாட்ல. நோ, உன்னால அவன் என் கழுத்தை பிசுக்கி நசுக்கினுக்கிறானா? மரியாதையா இந்த பிளாட்டை முச்சு கொடுக்குறியா இல்லையா? இல்லைன்னா உனக்கு இந்த வாரத்தை பேமெண்ட் கிடையாது, இன்ஜினியர் சொல்லிட்டுக்கிறான். வேலை மேல போய் வேலை செய்ய பாரு நீ, அப்புறம் குச்சி நல்லா சுத்தின்னு இருக்காத போன டைம் மாதிரி. ஏய், எனக்கே ஆத்திர ஆத்திரமா வருதுடா, எங்கடா இருக்கிற நீ? ஏய், அவன் இன்ஜினியர் வரப்ப வேற நீ கபோர்ட்ல போய் தூங்கிருந்தியாடா? உனக்கு வேற இடம் கிடைக்கலையா அங்க தூங்குறதுக்கு? இதுல வேலை செய்யறப்ப நீ தூங்கணுமா? வேற வேற இடமே கிடைக்கல உனக்கு தூங்குறதுக்கு. அதுவும் அவன் வரப்போவாடா நீ போய் கபோர்ட்ல தூங்குவ? அவன் ஹெல்ப் பண்ண அவனை பத்தி நான் சொல்லிக்கிற என்ன சொன்ன நீ? வேஸ்ட் பாரு. திறந்த வீட்டுல நாய் பூந்த மாதிரி பூந்துனுக்குற, யாரா நீ? நீ இன்ஜினியரே கேட்டுக்கிற. இல்ல போறேன்டான்னு சொன்னா போறப்ப அந்த குப்பையை வாரி வச்சுக்கிறேன், அது கொஞ்சம் இஷ்டம் போய் குப்படப்பால போட்டுருன்னு சொல்லி வச்சுக்கிறேன். என்னடா பண்ணுகிற நீ வேலை? அவனை ஏன்டா வெளியே போக சொன்ன? சரி ஆச்சு, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு எப்படா கல்யாணம் ஆச்சு? குழந்தை குட்டி எப்போ பிறந்துச்சு? குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், பொண்டாட்டி ஓட்டான்னு வேற கருணை காட்டி வேற நீ 40,000 கேக்குறியா அவன்கிட்ட? இதுல பத்தாததுக்கு வாட்ச்மேன் கிட்ட வேற காசு கேட்டுக்கிற. ஏய், நியாயமாடா நீ சொல்லியிருக்கிறதெல்லாம்? உனக்கே அடுக்குமா இதெல்லாம்? நாளைக்கு காலையில நீ A1 பிளாட்ல இருக்கணும்டா வேலைக்கு.
அப்புறம் அன்னைக்கு பண்ண மாதிரி குச்சிட்டாலா படத்துன்னு இருக்காது. அங்க போயிட்டு அங்க ஒன்றும் இல்லை, வெறும் டச்சப் வேலைங்க கபோர்டு வேலைங்க தான் இருக்கு. முடிச்சிட்டு சீக்கிரம் 6 மணிக்குள்ள வந்துரு. அப்புறம் இன்னும் நாங்க பேய் இருக்கு, 6 மணிக்குள்ள ஓடி வந்துரு, இல்லைன்னா தூக்கின்னு போயிடும், உஷாரு. அப்புறம் நான் பொறுப்பு இல்லடா உனக்கு எதனா ஆச்சுன்னா.
ஐயோ எம்மாடி, கதையா கற்பனையா கனவா ஒன்றுமே புரியலையே. ஓஹோ, கனவு மாறிக்குது. நமக்கே கனவு தேவை தானே. சரி, ஊருக்கு வந்த புதுசே கனவு ரொம்ப பயங்கரமாகுது. எதுக்கோ உஷாராக இருக்கலாம், அதான் நல்லது. புது இடத்துல புது கனவு வர்றது யாருக்கா இருந்தாலும் சகஜம்தான். எனக்கும் அதே மாதிரி தான். நல்ல வேளை ஒரு வழியாக கஷ்டப்பட்டும் இஷ்டப்பட்டும் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இனி செய்ய வேண்டியதை செஞ்சால் போதும், எல்லாருமே நல்லா இருப்பாங்க. காலையில் வந்து எழுப்புறேன் தம்பி, சாவி கொடுத்துட்டு நீங்கள் எங்கே போகணுமோ போங்கன்னு சொன்னாங்க. யாருமே காணோம். இந்த ஊரில் காலை வச்ச நேரம் மொத மொத ஒரு கால் வருது. அதிர்ஷ்டமான காலாக தான் இருக்கும். யாருன்னு தெரியலையே, இருந்தாலும் பார்ப்போம். ஏதோ புது நம்பர் போல் இருக்குது, தெரியலையே, பேர் கூட இல்லையே இந்த சமயத்தில். Hello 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 hello, யாரு? இது வேறடா, சரியா கேட்காம உயிரை வாங்குதே. ஹலோ,
Hello Vino.
Santoor.
Hello Vino, கேக்குதாடா?
டேய், யாருடா இது நம்பரு?
டேய், என் நம்பர் தான்டா, புது நம்பர். அவனுக்கு எவ்வளோ வாட்டிடா ஃபோன் பண்ணுறது?
ஏய் சாரிடா சாரிடா, இது ஃபோன் சரியில்லைடா. இது ஸ்பீக்கர்ல கேட்கறதுக்குள்ள வெறுப்பாய் போகுது.
அவனுக்கு எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கான் டப்பா மொபைலை போட்டு ஆண்ட்ராய்டு மொபைல் எதுனா ஒன்று வாங்கடான்னு.
பா, நீ பணக்காரப்பா பேசுவ, நான் கஷ்டப்பட்டு தான்ப்பா சம்பாதிக்கணும். எனக்கு இதுவே பெரிய மொபைல் தான்டா. இது எப்படி இருக்கிறாங்க ஊர்லலாம்?
எங்கெல்லாம் நல்லா இருக்காங்கடா. சென்னையெல்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்லடா, வேலை எல்லாம் இன்னும் பிரச்சனை இல்லை, இங்கெல்லாம் நல்லா தான் இது. என்ன ஜனங்க புதுசாக இருக்கிறாங்க, கொஞ்சம் அறிமுகம் கஷ்டமா இருக்குது. இது கோயம்பேடு மார்க்கெட்ல தான் ஆர்டிஸ்ட் வேலைங்க தேடி பண்ணிக்கிறேன்டா, சின்ன சின்னதான். ரைட்ரா. அப்புறம் ஹலோ ஹலோ ஹலோ
சரியாக கேட்கல. என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவன் தான் எனக்கு எல்லாமே. கஷ்டத்துலேயே நஷ்டத்துலேயே அவன் தான் என் கூட இருப்பான். ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்.
பார்த்தீங்களா?
என்கிட்ட இருந்து திருப்பி கால் போலன்னு தெரிஞ்சதும் அவனே மறுபடியும் பண்ணிட்டான். அவன் தான் ஃப்ரெண்டு.
ஹலோ, டேய் கேக்குதாடா?
ஆண்டா கேக்குதுடா, உனக்கு கேக்குதாடா?
டேய் இதுல கரன்சி இல்லடா, கொஞ்சம் கரன்சி போட்டுடுறேன் அப்படியே, கையில காசு வேற இல்ல.
டேய், நீ ஃபர்ஸ்டே சொல்லணும் இல்லடா, நான் போட்டிருப்பேனேடா அப்பயே.
ஏய் இல்ல இல்லடா, நான் சொல்றதுக்குள்ள அது கட் ஆயிடுச்சு. ஃபோன் சரியில்லடா கொஞ்சம்.
சரி, ஒரு நிமிஷம். எந்த சிம் வந்து? ஆ சரி, ஒரு நிமிஷம்.
நீ ரெகுலரா பண்ணுவியா? அதான்டா
அப்படியே அப்படியேடா பண்ணுறேன்.
லைன்ல கிட்டா.
ஆ அப்படியேடா,
தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. டேய் கையில வேற காசு இல்லடா, அவங்க எங்க போவாது அப்புறமா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்டா பண்ணுறேன்.
சரிடா சரிடா, நான் வெயிட் பண்றேன்.
எதையும் எதிர்பார்க்காம எனக்கு மனசார செலவு பண்ணுறது என் ஃப்ரெண்டு மட்டும்தான்.
ஹலோ
அவனுக்கு நான் எப்பவும் ஜெயிக்கணும்னு ஆசை.
ஹலோ வினோ, கேக்குதாடா?
கேக்குதுடா கேக்குதுடா.
டேய், இங்கே நெட்ஒர்க் இஷ்யூன்னு ஏதோ காட்டுதுடா. நம்ம கால் பேசின்னு இருக்கிறதுனால மாதிரி நெட்ஒர்க் வேலை செய்யல. நான் ஒரு 10 நிமிஷம் விட்டு பண்ணுறேன்.
சரிடா சரிடா. இங்க மழை வரீங்க இல்லையா?
ஆ
ஃபுல்லா சென்னை ஃபுல்லா மழை தான். நைட்டு கூட மழைடா. இங்க வரப்போ ஆட்டோக்காரர் தான் கூட்டின்னு வந்து பேசிட்டு சொன்னார். இன்னைக்கு ஒரு 2 நாள் மட்டும் இங்கே தங்குறேன், 2 நாளைக்கு அப்புறமா எதனா ரூம் பார்த்துக்கிறேன்டா. அது கூட தெரிஞ்சவங்களாம் யாரோ. நான் இன்னைக்கு நைட்டு இங்கேருந்து போயிடுவேன் நினைக்கிறேன் ரூமுக்கு. ஏ அங்கே ஒரு இவரை பார்த்துட்ட பிறகு நான் சொல்கிறேன்டா நான்.
சரிடா சரிடா, நீ எல்லாம் பார்த்துட்டு பண்ணு. நான் ஒரு 10 நிமிஷம் நெட்ஒர்க் வந்தோடனே உனக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டுறேன்.
சரிடா நண்பா.
ஆண்டா.
டேய் தப்பா நினச்சிக்க போறடா.
இல்லை இல்லை, அதுல என்னடா பண்ணுறேன்டா.
முடிஞ்சா கொஞ்சம் அப்புறமா அக்கௌண்ட்டுக்கு எதனா காசு போடுறா, கையில் காசு இல்லை.
ம் சரி சரிடா, பண்ணுறேன்டா.
கோச்சிக்கு போறடா, அப்புறம் உன்னை விட்டா யாரும் இல்லை எனக்கு.
இல்லை இல்லைடா, அதுல இது இல்லைடா, பண்ணுறேன்டா.
தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. டேய் உன்னை விட்டா இங்கே யாருமே இல்லைடா எனக்கு.
சரிடா சரிடா.
சரிடா, thank you thank you.
ஆ.
இப்படி தான் என்னோட ஒவ்வொரு முயற்சிக்கும் என்னோட உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவானுங்க இப்போ வரையும். Thank you so much and I love you so much friends. இப்போவும் எப்போவும் priyamudanungalvino. ஐயோ, கனவுல வந்த மாதிரி பூட்டி கிடக்குது. உண்மையிலே பூட்டி கிடக்குதா இல்லை பிரம்மையா? ஒன்றுமே தெரியலையே. இதுக்கு மேலே கதை கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
Hello hello
hello கேக்குதாடா?
Santoor, ஹலோ சந்தூர்,
ஹலோ
சந்தூர்,
இந்த ஃபோனை வேறு எப்போ பாரு தலைக்கு எடுக்குது.
hello Santoor,
கேக்குதாடா?
Santoor
கேக்கல வினோ.
ரியலாகவே கதவு வெளியே பூட்டிட்டு இருக்கே. ஐயோ,
சந்தூர், ஒரு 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 நிமிஷம் விட்டு கால் பண்றேன் சந்தூர். ஹலோ,
அவசரத்தில் நம்ம நம்பரை கொடுத்தோம், அவங்க நம்பரை வாங்க மறந்துட்டுமே. இவங்க ரெண்டு பேர் நம்பரும் தெரியாது, என்ன பண்ணுறது இப்போது?
வீட்டு ஓனர் நம்பர் எதுன்னு கூட தெரியலையே.
சொல்றா.
நைட்டு வீட்டு ஓனர் ஒருத்தர் ஆட்டோக்காரர் கூட்டின்னு வந்து விட்டாருன்னு சொன்னேன்ல, வீட்டு நான் வந்துட்டேன். நைட்டு தூங்கிக்கிறேன். ஒரு காலையில எஞ்சி பார்க்குறேன், கதவு மூடிட்டு நான் எஞ்சி மூடிட்டுதுன்னு சொல்லிட்டு நான் அவங்க நம்பருக்கு ஃபோன் பண்றேன். யார் நம்பருக்கு போல, ஆட்டோக்காரன் நம்பருக்கு போச்சுதான். ஆட்டோக்காரன் பார்த்தாக்கா, இல்லப்பா அவர் பாம்பேக்கு போயிட்டு, நீ தான் சாவி கொடுத்தேன்னு சொல்லிடுறாரு. நான் சாவி கொடுக்கல, அவர் ஒண்ணுமே பார்க்கவே இல்லடா. நான் இங்கே தான் தூங்கிக்கிறேன்டா, இப்போதான் நான் எஞ்சேன்.
நீ என்னை ஹீரோ ஆக்கிடுவேன்றதுக்காக உன்னை நான் நீ சொல்றதெல்லாம் நம்பினேடா. எனக்கு ஏன்டா இவ்வளோ கோல் கொடுக்குற? எங்கடா
என்ன நம்ப மாட்டியா? உண்மையில ப்ராமிஸா கேள்றா, நான் உண்மையிலே மாட்டி நிக்கிறேன்டா சந்தூரிங்க.
கதை எழுதுற நீ என்னை வச்சே கதை எழுதாதடா.
கரண்ட் கூட இல்லடா இந்த ரூம்ல, நான் ஒண்டியா மாட்டி நிக்கிறேன்டா. எப்படி திறக்கிறதுன்னு கூட தெரியல எனக்கு. எவ்வளவு தட்டி பாக்குற, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே கேட்கலடா.
சரிடா ஒத்துக்கிறேன்டா, நீ பெரிய டைரக்டர் தான்டா.
ஏ நான் கதை சொல்லடா மாட்டேங்கிறா சந்தூர்.
எப்பா டேய், இன்ஜினியரிங் நீ கொடுத்த கோல் கொஞ்சம் நஞ்சம் இல்லைடா. நான் அதை கூட உன்னை மடிச்சிடுறடா, புரிஞ்சுக்கடா. நீ வந்தால் போதும்டா, உன்னால தான்டா பேமெண்ட் எல்லாம் நின்று இருக்கு. நீ வந்து திரும்ப வேலை ஸ்டார்ட் பண்ணால் பேமெண்ட் எல்லாம் செட்டில் ஆகிடும்டா.
ஆட்டோக்காரனை வந்து நின்று பார்த்துட்டு இங்கிருந்து போறாரு, அவங்க நம்பர் கொடுத்தா போக மாட்டான்.
டேய்
புரிஞ்சுக்கடா என்ன தயவு செய்து.
டேய் எனக்கே ஆத்திர ஆத்திரமா வருதுடா, எங்கடா இருக்க நீ?
நான் உண்மையை மாட்டி நிக்கிறேன்டா சந்தூர்.
சரி, நான் இப்போ நீ சொல்லியிருந்தாலாம் நம்பிட்டேன். உன்னால் நான் ஹீரோ ஆக போகிறதோ போதும், நான் கையில் வந்த பேமெண்ட் எல்லாம் உன்னால் போய் நான் ஜீரோ ஆகிறதோ போதும். சரி நான் பண்ணுறேன்.
இல்லடா போன் டேய் சந்தூர், ஒரு நிமிஷம் கேளுறேன் இங்க.
சரிடா
டேய் சந்தூர்,
சரி, நீ வைப்பா வைப்பா. டைரக்டர் ஆகிட்டு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் என்னை வச்சே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு ஜீரோ பட்ஜெட்லேயே படம் முடிச்சிடறான்.
ரியலாகவே நான் சென்னையில் ஒரு ரூமில் மாட்டின்னுறேன்டா.
இவன் இப்போ சொல்லியிருந்தோ கதையா நிஜமானே தெரில, இப்போ அங்கே போய் பார்த்தா தான் தெரிய போகுது.
நைட்டு தூங்கி எழுஞ்சி பார்க்குறேன், காலையிலேருந்து கதவே திறக்க மாட்டேங்குது.
இவனுக்கு எவனுமே தேவையில்லாம இருக்குது. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு எல்லாமே இவனே பண்ணிக்கிறான்.
என்ன புரிஞ்சுக்கடா சந்தூர், உண்மையாகவே எங்கள் கதவு திறக்கலடா, எனக்கு பயமாக இருக்கு.
இவனை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லைப்பா. எல்லாத்தையுமே ஜீரோ பட்ஜெட்லேயே முடிச்சிடறான்.
சந்தூர், உன்னை விட்டா எனக்கு யாரா இருக்காங்க சந்தூர், ப்ளீஸ் புரிஞ்சுக்கடா.
சரி சரி, நான் இங்கே வேலையில் இருக்கிறேன், நீ
சந்தூர் எடுத்ததே கேள்றா, என்கிட்ட வேற இது இல்லடா, இதுல வேற பேட்டரி வேற சரியில்லடா, டேய் சந்தூர், ஒரு நிமிஷம் கேள்றேன் இங்க.
நான் பண்றேன், நான் பண்றேன்.
டேய் சந்தூர், டேய் கேள்றா இங்க சந்தூர்.
டேய் இவ்வளோ சீரியஸாக ஆக்டிங் பண்ணியிருக்கோம். இந்த பக்கத்து பில்டிங்கில் ஓடி நீர ட்ரில்லிங் மிஷின் தொல்லை தாங்கலையே. சவுண்டு சத்தமாகுது, இறைச்சலாகுது. டப்பிங் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, என்ன தான் பண்ணுறது தெரியலையே. அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் வேறு வந்துடுவான். சந்தூர் வேறு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு என்னை தேடின்னு வந்துடுவான். என்ன பண்ணுறது? ஃபிலிம் கம்ப்ளீட் பண்ண முடியாதே, பாதியில் நிற்குமா? இது வேறு தொல்லையாக போச்சு. வேலைக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. என்ன தான் பண்ணுறது தெரியலையே. என் கஷ்டம் இப்போ யாருக்கு சொல்லி முடிக்கிறது? கதவு வேறு ஓப்பனில் இருக்குது. இவன் வந்துட்டுக்கிறான் போல இது. வேலைக்கு போகலாம ரூமில் தான் உட்காந்துக்கிறான். படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணிருப்பான். ஜோரா ஏதாவது கத்தனா பேஜாராயிடுவான். டேய் சாப்பிட்டியாடா? என்ன பண்ணிக்கிற உள்ள கதவு தர. டேய் நான் திட்டிருந்துக்கா கோச்சுப்பா, நான் திட்டிருந்து உன் நல்லதுக்குடா. சாப்பாடு உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாரு, சாப்பிட்டு தூங்கு. அவன் ஃப்ரெண்டு எவனோ காலையிலேருந்து ஃபோன் பண்ணி உயிர் எடுத்துன்னு தான் கீழே வந்து காத்தனு தான் பாடுறா. வேலைக்கு எதோ போகிறான் நீங்களா, அவன் டைம் ஆயிடுச்சான் இன்னும் போகலையா? போனான்னு பாரு, அவன் கீழே இருக்கிறான் பாரு. ஐயோ சந்தூர் வேறு வந்து கீழே நின்றுக்கிறானா. இனி வேலைக்கு போகாமல் உயிரை வாங்குவான். அங்கே போய் இன்ஜினியர் கத்துறான் இன்ஜினியர் கத்துறான்னு சொல்லி என் உயிரை வாங்குவான். பேமெண்ட் ஒழுங்காக தந்தா தானடா. எவன் மேஸ்திரியாக இருந்தால் எனக்குண்ணா வேலைக்காரருக்கு ஒழுங்காக பேமெண்ட் கொடுக்கணும்டா. அப்போ தான் வேலைக்காரன் வேலை செய்ய போவான். அவன் வீட்டு கஷ்டம் நஷ்டம் உங்களுக்குன்னா தெரியும். வேலை செய்ய வச்சுட்டு காசு இல்லாமல் அனுப்பிச்சிடுவீங்க. வேலைக்காரன் வந்து வீட்டில் சோறுக்கு இல்லை அதுக்கு இல்லை இதுக்கு இல்லைன்னு உட்காந்து இருப்பான். போங்கடா நீங்களும் உங்கள் வேலைங்களும். என்னடா பண்ணீங்க? கதை எழுதுங்கிறடா. என்ன கதை எழுதுங்க? கதை எழுது வேலைக்கு போகலையா? இல்லை சும்மா எனக்கு லீவு ஃப்ரீயாக இருக்கிறதுனால எழுதுங்கிறேன். ஓ எழுதி இப்போ வெளியே போ. சரி உள்ளே உட்காந்து எழுதின்னு இருக்காது, வெளியே உட்காந்து போ. இல்லை ஆயிடுச்சு, இன்னும் ஃப்ரீயாக இருக்கிற லீவ் இருக்கு.
தனனனனன தனனனனனனன தனனனனன தனனனனனனன. ஹோ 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 ஹோ. எவனோ தனித்துவன் இவனோ வினோ வினோ, எவனோ சரித்திரன் இவனோ வினோ வினோ. இருளாயிருக்கும் கருவறையில் பல வித்தை கற்றவனோ வினோ வினோ. விதியை மதியால் வெல்பவனோ தனித்திறமை கொண்டவனோ வினோ வினோ. படையின்றி ஜெயிக்கும் படைகளும் தோற்கும் தனித்துவம் படைத்தவனோ வினோ வினோ. சரித்திரம் படைக்கும் பீனிக்ஸ் போல் இவன் மீண்டும் பிறந்தவனோ வினோ வினோ. எவனோ தனித்துவன் இவனோ வினோ வினோ, எவனோ சரித்திரன் இவனோ வினோ வினோ. தீயாயிருந்தும் தென்றலை போல் உங்கள் உள்ளம் கவர்ந்தவனோ வினோ வினோ. எத்தனை கால்கள் மிதித்தும் வழிகளை மீறி மரமாய் வளர்ந்தவனோ வினோ வினோ. தானா தனனனனனனன தானா தனனனனனனன தானா தனனனனனனன தானா தனனனனனனன. ஹோ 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 ஹோ. எவனோ தனித்துவன் இவனோ, எவனோ சரித்திரன் இவனோ.